அண்ணாச்சி, நான் சொல்றது நல்லா கேளுங்க. வெறும் மூணே மூணு மாசம் நம்ம கம்பெனி ஜட்டிய பிசினஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்க கடை பத்து மாடி ஆயிடும். ரேட் எல்லாம் முன்ன பண்ண பாத்துக்கலாம். முதல்ல வியாபாரம் பண்ணுங்க. விலை குறைவான ஜட்டிலாம் இல்ல, அது நம்ம கிட்ட ஸ்டாக் இல்ல. ஆ சரி, அப்புறம் பேசுறேன்.
சார், நாங்க நிக்கவா கிளம்பவா?
என்னது
சாவி வருமா இல்லையா?
போட.
இன்னமோ வாடா.
குறைஞ்ச விலைக்கு ஏதாவது இடம் விலைக்கு வந்தா சொல்றீங்களா?
ஏன் குறைஞ்ச விலைக்கு வாங்கணும்? சும்மாவே வாங்கி தரேன். நாற்பது சென்ட் இடம் நல்லா மட்டமா செதுக்கி வச்சிருக்கோம். போன உடனே வீடு கட்டிடலாம். அந்த இடத்தோட ஓனர் கல்ஃப்ல இருக்காரு. நாம இன்னைக்கே டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருவோம்.
இல்ல, இன்னைக்கு வேண்டாம், நான் போய் ஹோமியோ டாக்டரை பார்க்கணும்.
சார், நீங்க ஏதாவது ஒரு நல்ல டாக்டரா பாருங்க. நாட்டு மருந்து, அக்கு பஞ்சர், இங்கிலீஷ் மருந்துன்னு ஒவ்வொரு மருந்தா எடுத்துக்கிட்டா எப்படி குணமாகும்?
நீங்க வேற, இவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் ஒண்ணு தேவையில்ல எஸ்கே. வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் பண்றத நிறுத்தினாலே போதும்.
எங்க அப்பா எங்க தாத்தா எல்லாம் கூட தான் எத்தனையோ கல்யாணம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் சாகுற வரைக்கும் எந்த வியாதியும் வந்தது இல்ல தெரியுமா?
அவங்க கல்யாணம் கட்டுறதை மட்டும் வேலையா வச்சுக்கல, வயல்ல ஓடி ஆடி விவசாயம் பண்ணாங்க. நீங்க பஸ்ல வந்தா தூங்குறீங்க, ஸ்கூலுக்கு வந்தா தூங்குறீங்க. நீங்க பண்ற ஒரே எக்ஸசைஸ்னு பார்த்தா அதான்.
நான் போய் டீ குடிச்சிட்டு அப்புறம் வரேன்.
சொன்னா மட்டும் கோபம் நல்லா வருது.
புலி வருது புலி வருதுன்னு பொருளை கிளப்பின மாதிரி நீங்களும் புது வாத்தியார் வராரு புது வாத்தியார் வராருன்னு ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க.
இது அப்படி இல்ல சுதாகரா, ஆள் அங்கிருந்து புறப்பட்டான்
அப்படின்னு ஒண்ணும் சந்தேகம் இல்ல, வந்திருப்பாரு. வந்தவர் இந்த ஸ்கூலோட பெருமையை பத்தி கேட்டுட்டு வந்த வழியா ஓடி போயிருப்பாரு.
ம், நீ வந்த வழியில விழுந்த கதையெல்லாம் உனக்கு மறந்து போச்சா என்ன?
அந்த அளவுக்கு அறிவு இல்லாதனால தானே வாத்தியார புடிச்சு வச்ச பிள்ளையாரட்டா ஒரே இடத்துல உட்காந்து ஒரே தேசிய பாத்துக்கிட்டு இருக்கான்.
டேய் சுதாகரே, ஒரு டீ சக்கரை கம்மியா.
அட வந்துட்டியா?
வந்தானே பின்ன ஏன் இப்படி எல்லாம் ஒரு மாதிரி பேசுறீங்க?
வந்துட்டியான்னு தானே கேட்டேன். இல்ல, புது பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாட சவுதி அரேபியா போயிட்டியோன்னு நினைச்சோம், வேற ஒண்ணும் இல்ல. சரி, உன் முதுகு வலி எப்படி இருக்கு?
டேய் சுதாகரே, டீ வேணா ஒண்ணு வேணாம், வாய மூடுங்க.
ஏன் வாத்தியார கோச்சிட்டு போறீங்க?
ஏய், உன் டீயை தூக்கி அந்த ஓன வாயில ஊத்துறா.
அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னீங்களே, அது உண்மைதானா?
ஆமாண்டா.
தெம்பு இருக்கிறவன் எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சி வாயமுடு. வாத்தியாருக்கு இது எப்படி தெரிஞ்சுது?
கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே என்ன கூப்பிட்டு இருந்தாப்ல. சதாசிவன் சார் தங்கி இருந்த வீடு காலியா தானே இருக்கு, நான் புது பொண்டாட்டிய கூட்டிட்டு அங்க வந்துட்டுமான்னு கேட்டான்.
வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ற இவன மாதிரி ஆளுங்களை ஊருக்குள்ள சேர்க்கவே கூடாது.
வாய மூடுறா முள்ள மன்றி தலையா. இதுக்கு மேல ஏதாவது பேசுற தலையிலேயே போடுவேன். தாடியை சுருத்திட்டு ஐடியா சொல்லிட்டா இவருக்கு ஜிடி நாயுடு நினப்பு.
வரப்போற வாத்தியாருக்கு தங்கறதுக்கு வீடு கொடுப்பீங்களா?
அப்ப வரப்போற புது வாத்தியாருக்கு உன் வீட்டை கொடுப்பியா?
யாருதான் அந்த புது வாத்தியாரு? இவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்களே, அவர் பேரை சொல்லக்கூடாதா?
விஜயராகவன்.
தாதிந்தா திந்தா தாதிந்தா.
என்னடா டீச்சரோட கொலுசு புதுசா இருக்கு?
இல்லடா, அது பழைய கொலுசு தான்டா. ஆனா காலை பாத்தியா செக்க செவேன்னு.
ஏ, மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்களே.
கான் தியா ரே ஓ நாயா.
ம்.
ஹெட்மாஸ்டர் ஹெட்மாஸ்டரா இருந்துகிட்டு சொந்த ஸ்கூல்லையே குறைவா பேசுறேன்னு நினைக்காத. உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு விஷயம் இங்க இருக்கு. பொது தேர்வுக்கு முன்னாடி எல்லா பாடங்களையும் நடத்தணும்னு டீச்சர்ஸுக்கோ படிக்கணும்னு பசங்களுக்கோ அக்கறையே கிடையாது. கிளாஸுக்கு போங்கம்மா.
அங்கதானே போயிட்டு இருக்கோம்.
கிளாஸ் இந்த பக்கம்.
புத்திசாலியான பசங்க. வாத்தியாருங்க இங்க இருந்து போனாலோ இல்ல டிரான்ஸ்பர் ஆகி போனாலோ இன்னொரு வாத்தியார் இங்க வரவே மாட்டாரு. வாங்க, இந்த ஏழு எட்டு வருஷத்துல ஒரே ஒரு டீச்சர் மட்டும் இந்த ஸ்கூலுக்கு போஸ்டிங் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பிடி டீச்சர். அப்பா வேலை பொண்ணுக்கு கிடைச்சிருக்கு. உட்காருங்க. ஆனா அவங்க அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கோழி பிசினஸும் யோகா கிளாஸும். புதுசா ஒரு டீச்சர் இங்க வராங்கன்னு தங்கராஜ் சொன்னப்ப உண்மையிலேயே நான் நம்பல. இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் டிஇஓ கண்ணில் பட்டிருக்குன்னா அது ஆச்சரியம் தானே.
ஆ ஆ நான் சொன்னதை வச்சே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுருக்கமா சொல்லணும்னா ஒரு கிழிஞ்சு போன புஸ்தகம் தான் இந்த ஸ்கூலு. பாடம் நடத்துறதுக்கு சரியான வாத்தியார் இங்க இல்ல. உங்களுக்கு இந்த கணக்கு பாடத்தை தவிர.
கவலைப்படாதீங்க சார், பிடி கிளாஸை தவிர மற்ற எல்லா சப்ஜெக்ட்டும் என்னால் எடுக்க முடியும்.
அது போதும், வாங்க கிளாஸ் ரூம் போலாம்.
ஓகே.
ம். அன்புள்ள மாணவர்களே, மாணவிகளே, போன வருஷம் இந்த ஸ்கூலை விட்டு போன வாத்தியாருக்கு பதிலா உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்த இந்த ஆசிரியர் வந்திருக்காரு.
பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா காதுல ரத்தம் தான் வரும்.
அவரை நீங்க எல்லாரும் ஏய் யார் அது?
பூனை உள்ள வந்துருக்கு சார்.
மூஞ்ச பேத்துருவேன்.
நான் பேத்துருவேன்.
வாய மூடுறா.
ஏண்டா இந்த பூனை ஒரு நாளாவது வாசல் வழியா வராதா? இந்த ஸ்கூல்லயே ரொம்ப சீனியர் ஸ்டூடெண்ட் இவன் தான். எட்டாம் கிளாஸ்ல ரெண்டு வருஷம், ஒன்பதாம் கிளாஸ்ல ஒரு வருஷம். கொஞ்சம் மரியாதை கொடுப்போம். வணக்கம் ஐயா. ஆ சைலன்ஸ் சைலன்ஸ். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
ஏண்டா பூனை ஒரு நாளாவது
நிறுத்துங்கடா வாளுங்களா. ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. சதாசிவன் வாத்தியார் மாதிரி இல்ல இவரு.
ஆமா, இவருக்கு ஸ்பெஷலா வால் முளைச்சு.
ரொம்ப ரொம்ப கண்டிப்பானவர். அடக்க ஒடுக்கமா இல்லைன்னா பொளந்துருவாரு. புரிஞ்சுதா? உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், நான் விடைபெறேன். ஜெய் ஹிந்த். ஆ, நீங்க பாடத்த ஆரம்பிங்க.
Thank you.
ஆ, இது உங்க கையில இருக்கட்டும், ஏன்னா பசங்கள்லாம் ஒரு மாதிரி. ம்,
இப்ப தேவையில்ல சார், அவசியம் வரும்போது நானே வாங்கிக்கிறேன்.
ம்
பவர் ஸ்டார்.
யார் அது? ம்.
பஷீர் இல்ல?
ஆமா.
பஷீர், உன் அப்பா பேர் என்ன?
எனக்கு அப்பா இல்ல சார்.
வேற யார் இருக்காங்க?
பாப்பா தான் இருக்காரு, மீன் வியாபாரி.
பெரிய கப்பல் ஓனர் மாதிரி சொல்றான் சார். ரோட்டோரத்துல மீனை வச்சுக்கிட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்காரு சார். அவங்க அப்பா பத்தி யார் கேட்டாலும் இப்படிதான் அந்த புழு சார்.
வாய் மூடுற என்ன பொய் சொல்றான் சார். அவன் அப்பா தான் பால்ல தண்ணி கலந்து விக்கிறாரு.
சரி, நீ உட்கார். காதன், அதுவா உன் பேரு?
ஐயோ இல்ல சார், அதான் எனக்கு வச்ச பட்ட பேரு. இது என் பேர்ல பாதி சார். பிரகலாதன் எழுதாம காதன் எழுதிட்டேன். My name is Prahladan.
பூனை, காதன். உங்கள வேற யாருக்காவது இந்த மாதிரி பட்ட பேர்லாம் இருக்கா?
இருக்கு சார். இல்ல சார்.
அப்போ பேரே வைக்கலையா?
ம், இருக்கு சார். காம்பஸ் இல்ல, அஸ்வதி.
அஸ்வதி உட்கார். நீங்க என்ன பட்ட பேரை வேணா வச்சு கூப்பிட்டுக்குங்க, ஆனா எல்லாம் கிளாஸ்க்கு வெளியே. கிளாஸ்க்குள்ள வந்துட்டா பஷீர், சுமன், கிரண், பிரகலாத், மொபீனா, தனம், ஆனந்தி, அஸ்வதி. நான் விஜயராகவன். யாரு?
நான் திவ்யா, ராஜலட்சுமி நகர்.
அதனால
நானும் இந்த கிளாஸ் தான் சார்.
ஓ, இப்ப டைம் என்னாச்சு?
என்கிட்ட வாட்ச் இல்ல.
கையில வாட்ச் இல்லைங்கிறதுனால நீ இப்படி நினைச்ச நேரத்துக்குலாம் ஸ்கூலுக்கு வர்றது சரியில்லை.
நாளையில இருந்து செகண்ட் பெல் அடிக்கிறதுக்குள்ள கிளாஸ்க்குள்ள இருக்கணும். இல்ல வர வேண்டிய அவசியம் இல்லை. உட்கார்.
ஸ்கூலு ஸ்கூலை பத்தி மட்டும் நீ பேசாத. ஆ, அப்புறம் கூப்பிடுறேன். கையெழுத்து போட ரிஜிஸ்டர் வேணுமா? அது அங்க இல்ல.
கமான்.
இது யாரு?
சாருக்கு தெரியலையா? நிமி.
வணக்கம் சார்.
பாட்டுக்கு பாட்டுங்கிற ரியாலிட்டி ஷோல ஆறாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு திறமையான பொண்ணு. இன்னில இருந்து இந்த பொண்ணுக்கு நான் தான் ட்ரெயினர். நீங்க தான் அப்பா ஸ்தானத்துல இருந்து இந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணணும்.
அது சரி. அப்படின்னா நீங்க இன்னைக்கும் கிளாஸ் எடுக்கணுங்கிற எண்ணத்துல வரல.
கிளாஸ் இப்ப அதான் ரொம்ப முக்கியம். ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ம், நீங்க கிளாஸுக்கு போங்க, நான் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறேன்.
இந்த பிடிவாதத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. கொஞ்சம் எந்திரிங்க சார். அட எந்திரிங்க சார். ஆ, கண்ணை மூடுங்க.
எதுக்கு?
கண்ணை மூடுங்க. மூட்டிங்களா? கை தூக்குங்க. கை தூக்குங்க. அப்படிதான்.
என்ன கம்பெனி?
எந்த கம்பெனியா இருந்தா என்ன? இந்த பொண்ணோட அப்பா துபாயில இருந்து கொடுத்தாம் சார் உங்களுக்காக.
அப்படின்னா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அனுப்பிட வேண்டியதுதான்.
ஜெயம் உண்டாகட்டும். வா, ஆசீர்வாதம் வாங்கிக்க.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
இந்தா, எந்த கிளாஸ் ரூம் ஆனாலும் எடுத்துக்கோ. ம், ஜெய் ஹோ. போயிட்டு வா.
நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்டி. அவர் என்ன பார்த்த பார்வை என்ன, என்கிட்ட பேசின பேச்சு என்ன, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருக்கு என் மேல ஒரு கண்ணு தாண்டி.
அச்சி வாய் மூடு. வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள அவருக்கு உன் மேல கண்ணா?
ஒரு விஷயத்துல மட்டும் நான் தெளிவா இருக்கேன். விஜயன் சார் என்ன லவ் பண்ற வரைக்கும் நான் இந்த ஸ்கூலை விட்டு போக மாட்டேன்.
என்ன கனவு காண்றியா? நீ நினைக்கிறது ஒண்ணும் நடக்காது. இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
நல்ல வாட்ட சாட்டமான ஒரு ஆம்பளை தான் உனக்கு காதலனா வருவான்னு கைரேகை பாக்குறவங்க கூட சொன்னாண்டி.
எதுக்கு தேவையில்லாம நமக்குள்ள சண்டை? பேசாம பேர் எழுதி போட்டு பாப்போம். நான் ரெடி. நீ
அப்படின்னா என்னையும் சேர்த்துக்குங்கடி. என்னடி, ஒரு இந்துவ கல்யாணம் பண்ணிக்க உங்க அப்பா சம்மதிப்பாரா? சம்மதிப்பாரு. ஏன்னா எங்க அப்பா கம்யூனிஸ்ட்.
சிப்பி இருக்குது, முத்து இருக்குது, எங்க பாடு பாடு பாடு.
சிப்பி இருக்குது, முத்து இருக்குது, திறந்து பார்க்க.
சபாஷ், வித் ஆக்ஷனோட ஆடியன்ஸ் பார்த்து பாடு. சிப்பி இருக்குது, முத்து இருக்குது, திறந்து பார்க்க நேரம்.
சிப்பி இருக்குது, முத்து இருக்குது, திறந்து
திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராசாத்தி.
திறந்து பார்க்க நேரம் இல்லங்க
ராசான்னு சொல்லிட்டியா? அந்த ராசா இப்ப நான் தானே நினைச்சுக்கிட்டேன். என்ன பார்த்து பாடு பார்க்கலாம். திறந்து பார்க்க நேரம் இல்லங்க ராசாவே. இப்படி பாடணும்.
அசத்திட்டீங்க சார்.
டேய் போடா.
போன வருஷம் எழுபத்தி நாலா இருந்த பிள்ளைங்க இப்ப ஐம்பத்தி நாலா குறைஞ்சு போச்சு.
பின்ன எப்படி குறையாம இருக்கும்? கூடையில சுமக்காத குறையா முட்டை முட்டையா வாங்கி வருஷா வருஷம் பிள்ளைங்க வெளியில போகுது.
போன வருஷம் எஸ்எஸ்எல்சி எக்ஸாம்ல எல்லாரும் ஃபெயில் ஆனப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மினிஸ்டர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாங்க. மொத்த டீச்சர்ஸையும் மாத்தி புது டீச்சர்ஸ கொண்டு வந்தேன்.
மாத்தி மட்டும் என்ன ஆச்சுங்கிறீங்க? அப்படி புதுசா வந்தவங்களே அவங்கவங்க பிள்ளைங்களை நல்லா சொல்லி கொடுக்குற ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க. அப்புறம் ஆக்ஷனும் இல்ல, ரியாக்ஷனும் இல்ல. ஆ, நீங்க இது வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம இருந்ததே உத்தமம்.
எதுக்காக?
<laughs> உங்களுக்கு ஒரு பையன் பிறந்து நீங்க எங்க வேலை பாக்குறீங்கன்னு கேட்டா அண்ணாமலை ஸ்கூல்ல வேலை பாக்குறேன்னா சொல்ல முடியும்?
சாப்பிடுறா
சின்ன பண்ண, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். என் பையன் விஷ்ணு உங்க அப்பா எந்த ஸ்கூல்ல வேலை பாக்குறாருன்னு கேட்டா அவன் ஸ்கூல் பேரையே மாத்தி தான் சொல்றான்.
என்ன அவங்க பிரஸ்டேஜ் அவங்க காப்பாத்திக்க வேண்டாமா?
எவ்வளவோ ஸ்கூல் இருக்கும்போது இந்த ஸ்கூல்ல அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கியிருக்கீங்களே, அதோட ரகசியம் என்னன்னு தான் எனக்கு புரியல. வரும்போதே ஸ்கூலை பத்தி கேள்விப்பட்டீங்களோ?
எங்க இருந்தாலும் படிப்பு சொல்லி தரது தானே சார் நம்ம டியூட்டி.
ஆமாமா.
மோசமான ஸ்கூல்ல மோசமான சூழ்நிலையில படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி தரது தான் பெரிய விஷயம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆகும்போது தான் நாம ஜெயிக்கிறோம். அதுல இருக்கிற ஆத்ம திருப்தி அனுபவிச்சாதான் தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் அண்ணாமலை மாடர்ன் ஹை ஸ்கூல்ல எங்க அப்பா ஹெட் மாஸ்டரா இருக்காருன்னு உங்க பையன் பெருமையா சொல்லணும் இல்லையா சார்?